தேவனுடைய பிரசன்னத்திலிருந்து அருமையான தேவனுடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் அன்போடு கூட வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைக்கு உலகத்தில் நடக்கக்கூடிய சம்பவங்களை பார்க்கின்ற பொழுது மனிதனுடைய இருதயம் தத்தளிக்கிறது. விசேஷமாக இந்த இயற்கை பேரிடர், இந்த எர்த்குவேக் மியன்மார் அண்ட் தாய்லாந்தில் நடைபெற்றதினாலே இதனுடைய காரியங்கள் ஏன் இப்படி அநேகர் திடீரென்று மரித்து போயிட்டாங்க. கிட்டத்தட்ட இதுவரை 2000 பேருக்காக மேலாக இன்னும் கண்டுபிடித்து கொண்டிருக்கிறாங்க. வீடுகள் எல்லாம் கொலாப்ஸ் ஆயிடுச்சு. ஏன்னா அந்த லாஜிஸ்டிக்ஸ் ரோடுகள் எல்லாமே, ஏன்னா பார்த்தீங்கன்னாக்கா எல்லாமே அது டிராஃபிக் எதுவுமே பயணம் செய்ய முடியல, உதவிகள் ஜனங்களுக்கு போய் சேர முடியல. இப்படிப்பட்ட நேரங்களிலே மனது நமக்கு சஞ்சலப்படுகிறது, வேதனைப்படுகிறது. திடீரென்று மக்கள் ஏன்னா நல்லவர்கள் கெட்டவர்கள் எல்லாம் மரித்து போய் விடுகிறார்களே என்று மனதில் எண்ணம் வருகின்ற பொழுது, ஏன்னா கடவுள் இருக்கிறாரா, கடவுள் சோதிக்கிறாரா என்றெல்லாம் கேள்விகள் நம் உள்ளத்தில் வரக்கூடும். ஆனால் தேவனுடைய பிள்ளைகளாகிய நமக்கு இயேசு கிறிஸ்து தெளிவாக நமக்கு சொல்லியிருக்கிறார். Earthquake as a prophetic sign in the last days. Earthquake as a prophetic sign in the last days. இயேசு கிறிஸ்து மத்தேயு 24வது அதிகாரம் வசனம் 3 சொல்லியிருக்கிறார். ஹல்லேலூயா. பார்த்தீங்கன்னாக்க ஆண்டவருடைய வார்த்தை Matthew chapter 24 verse 24 verse 3 and 4 and 5 and 7 அதில் பார்க்கின்ற பொழுது தெளிவாக அவர் சொல்லியிருப்பார். புரியுங்களா? எப்படி என்றால் பாருங்க, அதில் இயேசு கிறிஸ்து அவர் அந்த ஒலிவ மலையில இருக்கின்ற பொழுது அவர் பார்த்தீங்கன்னாக்க அவருடைய சீசர்கள் அவரிடத்தில் சென்று இந்த வந்து நீ சொன்னீரே, இந்த தேவாலயத்துடைய கல்லுகள் ஒன்று மேல் ஒன்று இல்லாமல் போகும், ஏன்னா அது மட்டும் இல்லை உம்முடைய வருகைக்கும் இந்த உலகத்தின் முடிவுக்கும் எப்பொழுது நடைபெறும் என்று கேட்கின்ற பொழுது இயேசு கிறிஸ்து சொல்கிறார். மத்தேயு 24வது அதிகாரம் வசனம் 6, 7, 8 பார்க்கலாம். அதற்கு முன்பாக 3வது வசனம், உம்முடைய வருகைக்கும் உலகத்தின் முடிவுக்கும் அடையாளம் என்ன, எங்களுக்கு சொல்ல வேண்டும் என்று இயேசுவிடத்தில் கேட்டாங்க. இயேசு சொல்கிறார் மத்தேயு 24வது அதிகாரம் வசனம் 6, யுத்தங்களின் செய்திகளையும் கேள்விப்படுவீர்கள், கலங்காதபடி எச்சரிக்கையாயிருங்கள், இவைகள் எல்லாம் சம்பவிக்க வேண்டியது, ஆனாலும் முடிவு உடனே வராது. 7வது வசனத்திலே ஜனத்துக்கு விரோதமாய் ஜனமும் ராஜ்யத்துக்கு விரோதமாய் ராஜ்யமும் எழும்பும், பஞ்சங்களும் கொள்ளை நோய்களும் பூமி அதிர்ச்சிகளும் பல இடங்களிலே, மியன்மார் அதே போல பார்த்தீங்கன்னா தாய்லாந்து, பல இடங்களிலே ஏற்பட்டுச்சு பாருங்க. அதை இயேசு கிறிஸ்து தீர்க்க தரிசனமாக சொல்லி இருக்கிறார். இதிலே மத்தேயு 24வது அதிகாரம் வசனம் 7. அதனாலே 8ல பார்க்கின்ற போது இவைகளெல்லாம் வேதனைகளுக்கு ஆரம்பமாக இருக்கிறது என்று பார்க்கிறோம். ஹல்லேலூயா. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, அதனாலே இந்த இயற்கை பேரிடர் பார்த்தீங்கன்னாக்கா பூமியிலே, அதாவது மியன்மார் அந்த தாய்லாந்து கீழே பூமியிலே செசிமிக் அந்த சிசிமிக் ரீஜியன்ல இருக்குது. ஏன்னா அந்த பூகம்பம் அடிக்கடி நடைபெறக்கூடிய வல்கனோ அந்த ரீஜியன்ல இருக்கிறனால பூமிக்கு கீழே 10 கிலோமீட்டர் கீழே பூமி அந்த அடுக்கு பாறைகள் அந்த செசிமிக் ரீஜன்ல ஹரிஜாண்டலா மூவ் ஆனதுனாலே மேலே இருக்கக்கூடிய அந்த பில்டிங்ஸ் எல்லாம் அந்த கிராவிடேஷனல் ஃபோர்ஸ் இருப்பாருங்களா, அது என்ன வந்து ஷேக் ஆகுறதுனால சென்டர் ஆஃப் கிராவிட்டி அது என்ன செய்யணும், பூமி ஆன உயர்ந்த கட்டிடங்கள்லாம் அது என்ன செய்கிறது, அப்படியாக கொலாப்ஸ் ஆகி விடுகிறது. பார்த்தீங்கன்னாக்கா அதுல இயற்கை மரணங்கள் அநேக நடக்கிறது. கூரை வீடு மற்ற இதில் இருக்கலாம் கொஞ்சம் உயிர் தப்பிடுறாங்க. காரணம் அந்த செசிமிக் ரீஜனில் நடைபெறக்கூடிய மாற்றங்கள். ஏன்னா அந்த பாறை அடுக்குகளிலே ஹரிஜாண்டலாக மூவ்மெண்ட் ஆகிறதுனால ஏற்பட்டதாக இருக்கக்கூடியதாக இருக்கிறது. ஹல்லேலூயா. அதனாலே அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு அநேகர் ஏன்னா பார்த்தீங்கன்னா அந்த மியான்மார் தேசத்துல 4லிருந்து 6% தான் என்ன இருக்காங்க, கிறிஸ்டியன்ஸ் இருக்கிறாங்க. திருச்சபைகள் கம்மி. அங்கே வந்து புத்த தேசமாக இருக்கிறது. அவங்க ரட்சிக்கப்பட நம்ம என்ன செய்யணும், ஜெபிக்க வேண்டும். புரியுங்களா? இங்க பார்க்கிறோம் இயேசு கிறிஸ்து என்ன சொன்னார் பாருங்க. லூக்கா 13வது அதிகாரம் வசனம் 1 முதல் 4, பிலாத்து கலிலேயருடைய ரத்தத்தை பலியரோடு கலந்திருந்தான், மற்ற எல்லாரை பார்க்கிலும் அவர்கள் பாவிகளாயிருந்து என்று நினைக்கிறீர்களோ? அப்படி அல்லவென்று உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் மனம் திரும்பாமல் போனால் எல்லோரும் அப்படி கெட்டு போவீர்கள். லூக்கா 11 3வது அதிகாரம் வசனம் 1 முதல் 4 சொல்கிறாரு. சீலோவாமிலே ஏன்னா கோபுரம் விழுந்து 18 பேர் கொண்டு மரித்து போனாங்க. எருசலேமில் குடியிருக்கிற மனுஷர் எல்லோரிலும் அவர்கள் குற்றவாளிகளாக இருந்தார் என்று நினைக்கிறீர்களோ? அப்படி அல்ல என்று உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் மனம் திரும்பாமல் போனால் எல்லோரும் அப்படியே கெட்டு போவீர்கள். இயேசு என்ன தெளிவா சொல்றாருனாக்க, நீங்க மரிச்சு போனவங்களா வந்து அவங்க வந்து பாவிகள் இல்லை, ஆனால் நீங்க உயிரோடு இருக்க நீங்க உத்தமன் அல்ல, நீங்களும் மனம் திரும்பாமல் போனால் அப்படி கெட்டு போவீர்கள். ஏன்னா இயற்கை பேரிடர் மற்ற சடிதியில வந்து மரணம் நிகழ்ந்து விடும். அதனால் அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, நாம் இன்றைக்கு வாழ்வது கர்த்தருடைய சுத்த கிருபையாக இருக்கிறது. கிருபையினால நாமும் நம்முடைய குடும்பமும் எல்லாம் பாதுகாக்கப்பட்டிருக்கிறோம். அதனாலே இந்த பூமியில வாழக்கூடிய நாம் கர்த்தருக்கு நன்றி தெரிவிக்கணும். அது மட்டும் இல்ல, இந்த இயற்கை பேரிடரில் மரித்து போன இந்த மக்களுக்காக நம்ம என்ன செய்யணும்னாக்கா உதவி செய்யக்கூடியவர்களாக நம்ம இருக்க வேண்டியது அவசியமாக இருக்கிறது. ஹல்லேலூயா. அதனால் தான் மத்தேயு 25வது அதிகாரம் வசனம் 35 40 சொல்கிறாரு, மிக சிறியவராகிய என் சகோதரரே, இவர்களில் ஒருவனுக்கு நீங்கள் எதை செய்தீர்களோ அதையே எனக்கு செய்தீர்கள் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்கிறேன். இந்த நாட்களிலே கவலையோடு கண்ணீரோடு போன அந்த இந்த மரணத்தை போராடி கொண்டிருக்கிற இயற்கை பேரிடர் மக்களுக்கெல்லாம் நம்ம உதவி செய்கின்ற பொழுது அது கர்த்தருக்கே செய்த உதவியாக இருக்கிறது. அதனாலே என்ன செய்வார் ஆண்டவர், என்ன அவர்களுக்கு நம்ம உதவி செய்வோம். உதவி செய்து நம்ம தேவனுடைய பிள்ளைகள் தேவனுடைய அன்பை காண்பிப்போம். அதனால இந்த இயற்கை பேரிடருக்கு கர்த்தர் காரணமல்ல, ஏற்கனவே தீர்க்கதரிசனம் சொல்லப்பட்டிருக்கிறது. இயற்கை மாற்றத்திலே இது செஸ்மிக் ரீஜியனில் இருந்ததுனாலே அந்த ஹரிஜாண்டல் மூவ்மெண்ட்ஸ்ல நடைபெற்றது. ஆனாலும் அவர் வருகைக்கு எப்பொழுது ஆயத்தத்தோடு நம்ம இருப்போம். கர்த்தர் நம்ம ஒவ்வொருவரையும் பாதுகாப்பார். ஏன்னா இயற்கை பேரிடரில் இருந்த ஒவ்வொரு ஜனங்களுக்கும் உதவி செய்வோம். அவர்கள் கண்ணீரை துடைப்போம். ஆறுதலாக இருந்து வழி நடத்துவோம். இயேசு அன்பை அவர்களுக்கு பகிர்ந்து கொள்வோம். ஆமேன்.